இளையராஜாவே ஒரு கடவுள் தான், அவர் கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் இல்லை.
அவங்க அப்பா வீட்டு கோயிலா, கஸ்தூரியோட அப்பா வீட்டு கோயிலான்னு கேக்குறேன். இன்னார் வரணும் இன்னார் வரக்கூடாதுன்னு அவ சொல்றதுக்கு. இப்ப இவர் கோயிலை விட்டு இந்த கோவில்ல இவருக்கு இப்ப நடந்த அவமானம்ங்கிறது சனாதனம். இதுதான் சனாதனம், இதுதானே நம்ம எதிர்க்கிறோம். இதை ஒழிக்கணும்னு சொன்னோம்னா ஐயோ அப்படின்னு எல்லாரும் அலறுனாங்களே. ஆஹ் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் சனாதன காப்பாளர்களும் எங்க போய் புல்லு புடுங்கிட்டு இருந்தாங்கிற ஒரு கேள்வி வரும்ல. மாட்டேங்கிறீங்க.
ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க, எல்லாத்தையும் மாத்திரம் தானே சொல்றாங்க.
இதை பேசக்கூட திராணியற்றவர்கள் ஆட்சி அதிகாரம் வந்து என்ன புடுங்கிடுவாங்க? அது என்ன பாப்பா மட்டும் போகலாம்,
இல்ல அவங்க அர்ச்சகரா இருந்தா போகலாம்.
அர்ச்சகராக இருப்பவர் பார்ப்பனர்கள் அர்ச்சகராக இருந்தா போகலாம். பார்ப்பனர் அல்லாதவர் அர்ச்சகராக இருந்தா உள்ள போக முடியுதா? நார்த் இந்தியால எந்த கோவில்லையும் ஆகமம் கிடையாது. அங்க எல்லாருமே உள்ள போய் பூஜை பண்ணலாம், அது தெரியுமா உங்களுக்கு? அப்ப எப்படி தமிழ்நாட்டுல மட்டும் ஆகமம் ஆடுது?
அவர் வந்து அந்த ஜீயர்களோட சரிக்கு சமமா உட்கார்ந்துருக்காரு.
இது பாருங்க, நான் தான் சொல்றேன், கடவுளுக்கும் கோவம் வராது, பக்தர்களுக்கும் கோவம் வராது, ஆன்மீகவாதிகளுக்கும் கோவம் வராது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் கோவம் வராது. திமுக ஆட்சியில இருந்தா மட்டும் ஒரு பத்து கேள்வியை போட்டுடலாம், ஏய் நீ என்ன செய்த, ஏய் நீ என்ன செய்த. அதை தான் நான் திரும்ப கேட்டுட்டு இருக்கேன். தமிழ் தேசியவாதிகளும் சனாதன
துணை முதலமைச்சர் சொன்னார்ல, சனாதனத்தை ஒழிப்போம் சொன்னாரா இல்லையா?
ம் ஒழிச்சோன்னு கேஸ் போட்டாங்கல்ல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த திரு ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போறாரு. அங்க வந்து கருவறைக்கு முன்னாடி இருக்கிற அர்த்த மண்டபம், அங்கேயே அவரை நிறுத்தி வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவரை வந்து வெளியே அனுப்புறாங்க அப்படின்லாம் செய்திகள் சொல்றாங்க. இது சம்பந்தமா இந்து சமய அறநிலைத்துறையும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க, கோயில் நிர்வாகமும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கோயில் வழக்கம் அது, அது யாரும் உள்ள போக முடியாது, இளையராஜான்னு மட்டும் இல்லை யாரும் போக முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் இசைஞானி இளையராஜா ஒரு ஆன்மீகவாதி, அவர் ஒரு பக்தர். அந்த பக்தருக்கே இப்படி ஒரு நிலையா அப்படின்ற ஒரு கேள்விலாம் எழுப்புறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது காலம் காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இளையராஜா மட்டுமில்லை, இங்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லாருமே இளையராஜா தான். இளையராஜாவை வெளில அனுப்பிச்சுட்டாங்க, இளையராஜாவை வெளில அனுப்பிச்சுட்டாங்க.
இல்ல பார்ப்பனர்கள் கூட போக முடியாது இல்ல, ஜிஆர் மட்டும்தான் போக முடியும்ன்றாங்க.
இல்ல இல்ல நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் அடுத்ததுக்கு வரேன்.
ஆஹ்
இந்த இது இந்த இந்த திருட்டு வேலையை தான் பலகாலமா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். இளையராஜாவை வெளில அனுப்பிச்சுட்டாங்க. இளையராஜாவை மட்டும்தான் வெளில அனுப்பிச்சாங்களா? பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லாரையுமே வெளில அனுப்பிச்சிருவாங்க சார்.
தமிழர்களுக்கு நடந்த ஒரு பெரிய அவமானம் இது.
ஆமா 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 ஆமா.
ஆஹ்
இப்ப நீங்க வந்து திராவிட இயக்க செயற்பாட்டாளர்கள் எல்லாம் கூப்பிட்டு கேக்குறீங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, ஆஹ் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் சனாதன காப்பாளர்களும் எங்க போய் புல்லு புடுங்கிட்டு இருந்தாங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அவங்க கிட்டயும் நீங்க போய் இன்டர்வியூ எடுக்கணும்ல. தமிழ் தேசியம் பேசுறீங்களே, தமிழர்களுக்கு இப்படி ஒரு அவமானம் இருக்குதே, சனாதன காப்பாளர்கள்னு சொல்றீங்களே, ஆன்மீகவாதி இளையராஜாவுக்கு இப்படி ஒண்ணு இருக்கே, இந்த சரி இந்த ப்ரொசீஜர் இந்த சிஸ்டம் சரியா அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட போய் கேட்கணும்.
இல்ல அவங்க சரியில்லைன்னு தானே சொல்றாங்க.
கேளுங்க.
அதாவது இல்ல இல்ல சனாதனவாதிகள் சொல்றேன் நான்.
யார் சரியில்லை? சனாதனவாதிகள் சொன்னாங்களா? ஆஹ் ஆஹ் இப்ப நான் கேக்குறது திராவிட இயக்க
தமிழ் தேசிய அரசியல் களத்துல இருக்கிறவங்க அந்த சனாதனத்தை ஏத்துக்கலையே.
ம் நீங்க போய் இன்டர்வியூ எடுத்து உங்க சேனல்ல போடுங்க, நான் அப்புறமா நம்புறேன். நீங்க என்ன கூப்பிட்டு கேட்டீங்க, நான் பதில் சொல்றேன். ஆனா இவர்கள் எங்க போயிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இது இளையராஜாவுக்கு மட்டும் ஏற்பட்ட அவமானம் அல்ல, அது இப்ப மட்டுமே ஏற்பட்ட அவமானம் அல்ல. பல நூறு ஆண்டுகளாக ஆஹ் தமிழர்கள் அப்படின்னு சொன்னா, திராவிடர்கள்னு சொன்னா கோவம் வருது, தமிழர்கள்னு சொல்லுவோமே. நான் என்ன கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை இப்படி பல நூற்றாண்டு காலமா அவமானப்படுத்திருந்தாங்க. கோவிலுக்குள்ளேயே விடல, கோவில் இருக்க தெருவுக்குள்ள கூட விடல. அப்படி இருந்தபோது பல போராட்டம் நடத்தி பல பேர் உயிரெல்லாம் கொடுத்துதான் கோவில் இருக்கு தெருவுக்குள்ள நடக்கலாம், அப்புறமா கோவிலுக்கு உள்ள வரலாம், அப்புறம் கொடிமரம் வரைக்கும் வரலாம், அப்புறம் இந்த மண்டபம் வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒன்னா போராடி போராடி தான் பெற்றோம். நான் லாஸ்ட் டைம் இன்டர்வியூலயே கேட்டேன், நீங்க ஒரு வீடு கட்டி, நீங்க ஒரு ஆபீஸ் கட்டி, நான் இதற்குள்ள போகக்கூடாது, பிறப்பால் நான் இதுக்குள்ள போக தகுதி இல்லாதவன், நீங்களே ரூல்ஸ் எழுதி வச்சுப்பீங்களான்னு நான் கேட்டேன். அது என்ன, பாப்பா மட்டும் போகலாம், பார்ப்பனர்கள் மட்டும் போகலாம்னு இருக்கு
இல்ல அதான் மத் இல்ல இப்ப ஜீயர் எல்லாரும் நினைச்சா போக முடியாது இல்ல.
சார். பார்ப்பனர்கள் போகலாம், கரெக்டா? பார்ப்பனர்கள் கருவறைக்குள்ள போகலாம், கரெக்டா?
இல்ல அவங்க அர்ச்சகரா இருந்தா போகலாம்.
அர்ச்சகராக இருப்பவர் பார்ப்பனர்கள் அர்ச்சகராக இருந்தா போகலாம். பார்ப்பனர் அல்லாதவர் அர்ச்சகராக இருந்தா உள்ள போக முடியுதா? சட்டம் இயற்றி அதுக்கு ஒரு பய அதுக்கு வந்து ஒரு ஸ்கூல் கட்டி ட்ரைனிங் கொடுத்து அர்ச்சகரா நியமிச்சு அந்த கோவில்ல போய் வேலை போப்பா, உனக்கு இறை தோண்டி போய் செய்யப்பான்னு கவர்மெண்ட் அனுப்பிச்சு வச்சா அங்க இருக்கக்கூடிய பார்ப்பன அர்ச்சகர்கள் ராகிங் பண்றது, அவங்கள வந்து கருவறைக்குள்ள விடாம வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்றது, அவங்கள உளவியல் ரீதியாக சிதைக்கிறது யாரோட வேலை?
இல்ல இப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது யார் வேலை? இந்து சமய அறநிலையத்துறை வேலை தானே, அரசுடைய வேலை தானே, அது அரசாங்க வேலை தானே.
நான் ஒண்ணு கேட்கிறேன். ம் அப்போ ஆஹ் அரசை கேள்வி கேட்கக்கூடிய இந்த சமூகத்தை நான் பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அறிவு இல்லையா? சக மனிதன் இப்படிதான் வந்து சக மனிதனுக்கு வந்து ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான், அநீதியை செஞ்சுக்கிட்டே இருப்பான், நீங்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருப்பீங்களான்னு நான் கேட்கிறேன். அரசு செய்யணும், அரசு தான் அந்த சட்டம் இயற்றிச்சு, அரசு தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குது, அரசு தான் ட்ரைனிங் கொடுக்குது, எல்லோருக்குமான இடமாக கோவில்ங்கிறது எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கணும், எல்லாம் செய்யுது. ஆனால் இதற்கு எதிராக ஒரு கூட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது ஏன் இந்த சமூகம் அப்படியே வாயை பொத்திக்கிட்டு இருக்குன்னு நான் கேட்கிறேன். கேட்கணும்ல. பார்ப்பனர்கள் மட்டுமே தான் அர்ச்சகர் ஆகணும்னு சொல்லும் பொழுது
இல்ல என்ன இது, ஜனநாயக அடிப்படையில ஒரு அரசு தேர்ந்தெடுத்துக்கிறோம், அந்த அரசு ஒரு செயல்பாடை செய்யறாங்க, அவங்க தான் நம்மளை பாதுகாப்புன்னு நம்பி தானே செய்யறோம்.
ஆஹ் உம் சரி, அப்ப நான் என்ன கேக்குறேன், அரசு அவங்க வேலையை செய்யலன்னு கேட்க முடிந்த வாய்களால் சக மனிதனுக்கு துரோகம் இழைக்கிறேன், அநீதி இழைக்கிறவங்க பத்தி நீங்களா என்னைக்கு பேச போறீங்க?
இல்ல அது பிடிக்கலன்னு தானேங்க இதை இவங்கள ஆதரிக்கிறாங்க.
அது ஒரு ஃபேக்ட். ஏங்க நான் என்ன கேக்குறேன், அது ஒரு ஃபேக்டரா இல்லையான்னு நான் கேக்குறேன். அது ஒரு ஃபேக்டரா இல்லையா?
இல்ல அது ஒரு ஃபேக்டர் தான்.
சக மனிதனை ஏன் இப்படி பண்றேன்னு இன்னொரு மனுஷனை பார்த்து உங்களால கேட்க முடியல, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு அப்போ ஆஹா ஆஹ் அப்போ உங்களுக்கு என்ன காண்டுனா, பழியை தூக்கி அரசு மேல போட்டுட்டா நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம ஃப்ரீயா உட்காந்துக்கலாம் இல்லையா?
இல்ல அரசுக்கு இருக்க அதிகாரம் என்ன, சக மனுஷனுக்கு இருக்கிற அதிகாரம் என்ன? அதிகாரம் மிக்கது அரசு தானே.
ஏங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தாங்க சட்டம் கொண்டு வந்தாங்க. பல நூற்று ஆண்டு காலமாக கோவில் இருக்கக்கூடிய தெருக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு இருந்தபோது அரசு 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 நான் ஒண்ணு கேக்குறேன், நூறு நூத்தம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சாமானியர்கள் தானே கோவில் நுழைவு போராட்டம்ல ஃபர்ஸ்ட் தொடங்கினாங்க.
சாதாரண மக்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சாமானிய மக்கள் தானேங்க தொடங்கினாங்க.
போராட்டம் பண்ணலாங்க.
எந்த எந்த ஒரு புரட்சியும் நீங்க இன்னுமே வந்து தத்துவார்த்த ரீதியாக செயல்படுறவங்க கிட்ட இப்ப கேளுங்க, எந்த ஒரு புரட்சியும் சாமானிய மனிதர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் வெற்றி பெறாது. அதான உண்மை, அதான உண்மை.
இல்ல அரசே நான் செஞ்சாலும் போராடிட்டே இருக்கணும்ன்றீங்களா?
என்னது நீங்க தப்பு செய்யறவன், எனக்கு துரோகம் செய்யறவன், எனக்கு அணி அரசு ஆஹ் அரசு செய்யும் பொழுது என்ன கருவறைக்குள் விடாம ஒரு கும்பல் தடுக்குது அப்படின்னா என்னுடைய சக மனிதனா எனக்கு வந்து குரல் கொடுக்கணும்ல.
அரசே செய்யறாங்க, அப்புறம் எதுக்கு போராட்டம் பண்ணும்?
எனக்கு அரசு வந்து சட்டம் இயற்றிருச்சுப்பா, எனக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்துருச்சு, என்ன அங்க போயின்னு உனக்கு எனக்கு வந்து எல்லாமே கொடுத்துருச்சு, எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணுச்சு. நான் அங்க போறேன், அங்க போகும் பொழுது என்ன தடுக்கிறாங்க அப்படின்னா சக மனிதன் என்னதான் பண்ணுவீங்க? அப்ப நீங்க சக மனிதர்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க? உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
அவங்க தான் ஓட்டு போடுறாங்க, அவங்க தான் அரசை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமாங்க, கேட்கணும்ல கேட்கணும்ல. நாங்கள் தேர்ந்தெடுத்த அரசு இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து என்னுடைய சக மனிதனை, அவனுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடியவனை, பக்தி இருக்கக்கூடியவனை, அவன் அர்ச்சகரா பயிற்சி பெற்று உள்ள கருவறைக்குள்ள பூஜை பண்ண போகும்போது நீங்க ஏன்டா தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக மனிதன் கேட்கணுமா இல்லையா? இந்த கடமையில இருந்து ஏன் நீங்க எஸ்கேப் ஆகுறீங்க? நீங்க எஸ்கேப் ஆகுறீங்கன்ற
இல்ல இப்ப இசைஞானி இளையராஜாவை தடுத்து நிறுத்தினதும் இதுவும் ஒண்ணுங்கிறீங்களா?
என்னது?
ரெண்டு எல்லாமே அதெல்லாம் அதெல்லாம் அடங்குன்றீங்க.
ஆமா, எல்லாமே ஒண்ணுதாங்க. ஆமா, ஏங்க நார்த் இந்தியால எந்த கோவில்லையும் ஆகமம் கிடையாது. அங்க எல்லாருமே உள்ள போய் பூஜை பண்ணலாம், அது தெரியுமா உங்களுக்கு? அப்ப எப்படி தமிழ்நாட்டுல மட்டும் ஆகமம் ஆடுது? அப்போ இங்க
இல்ல ஒரு நான் பிராமின் வந்து கருவறைக்குள்ள போய் பூஜை பண்ணலாமா வடநாட்டுல?
நார்த் இந்தியால ஆகமம் கிடையாதுங்க. நார்த் இந்தியால இல்லாத ஆகமம் கடவுளுக்கு சவுத் இந்தியால, அதுவும் தமிழ்நாட்டுல மட்டும் எப்படி வந்துச்சுன்னு நான் கேக்குறேன். அப்போ ஆகம பூச்சாண்டியே இங்க காமிச்சுக்கிட்டே வராங்க. அப்போ சக மனிதனா நீங்க எனக்கு என்ன குரல் கொடுத்தீங்க? ஏங்க, எனக்கு அரசாங்கம் ரேஷன் கடை வச்சிருக்குங்க, சரிங்களா? நான் அந்த ரேஷன் கடையில போய் வாங்கி சமைச்சு சாப்பிடுறேங்க. அதை ஒருத்தன் வந்து தட்டி விடுறான். அப்போ என் பக்கத்துல இருக்கிறவன், அரசு உனக்கு ரேஷன் கடையெல்லாம் கொடுத்துச்சு, நீ வாங்கி சாப்பிடுற, இப்ப அவன் வந்து தட்டி விட்டான், நீ திரும்பி அரசே வந்து கேட்கணும்னு வெயிட் பண்ணின்னு சொல்லணுமா? இல்ல தட்டி விட்டவனை பார்த்து ஏன்டா தட்டி விடுறேன்னு கேட்கணுமா? என் பக்கத்துல அவன் தானே இருக்கான், என் பக்கத்துல அவன் இருக்கான்ல, கேட்கணுமா இல்லையா? அப்போ இந்த கேள்வி திரும்ப திரும்ப திராவிட இயக்கங்களை பார்த்தும் திமுக அரசையும் பார்த்து வைக்கிறதுக்கு காரணம் காரணம் என்னன்னா, இந்த அநீதியை எவன் செய்யறானோ, எந்த கும்பல் செய்யுதோ அவனை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கறதுல இந்த மக்கள் குறியா இருக்காங்க தான் நான் நினைப்பேன்.
இல்ல மக்கள் மேல நீங்க பழிய போடாதீங்க.
சார் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தவறை ஒற்றுக்கொள்ளாத வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. தனி மனித தவறுகள் இருக்கா, அதை அக்செப்ட் பண்ணி மாத்திக்கிட்டாதான் சரி ஆகும். ஏங்க, ஆஹ் ஊரு சுத்தமா இருக்கணும்னு சட்டம் போடுதுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, பையை யூஸ் பண்ணுங்க, ரோட்ல குப்பை போடாதீங்கன்னு சட்டம் இருக்குது, அதை செயல்படுத்துறாங்க. ஆனா இங்க நடந்துகிட்டே இருக்கு. அப்ப எப்பதான் நாடு சுத்தமாகும்? ஏ அரசே, நீ ஏ அரசே, நான் ஆமா
அப்ப குப்பை போடுறவனை தானே தண்டிப்பீங்க. அப்ப யார் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு தண்டனை இருக்கா?
ஆ ஏங்க நான் அதுதான் சொல்றேனே.
நீங்க திரும்பிய மக்கள் ஏன் அதை கேட்கலன்றீங்க?
ஆ நீங்க என்ன கோவில்
அவன் போய் குப்பை போடுறான்ல, நீ ஏன் போய் கேட்கல?
நீங்க
குப்பை போடுறவன சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க.
ஆஹ் அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பார்ப்பனர் அல்லாத மக்களை கருவறைக்குள் வரவிடாமல் யார் தடுக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அரசுன்னு நீங்க கேக்குறீங்க. உங்க கேள்வியோட பொருள் அதானே?
ஆமா, ஆனா அரசே சொல்றாங்க ஆகம விதி இருக்கு, இந்து சமய வர்றாங்க.
இருங்க, ஆஹ் இருங்க இருங்க இருங்க. இப்போ இப்போ நம்ம இங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கும்பல் எங்க நேரா ஓடி போச்சுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடி போச்சு. உச்ச நீதிமன்றமே உச்ச நீதிமன்றமே கான்ஸ்டிடியூஷன்ல எனக்கு வந்து ஒரு என்னுடைய பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கு, ஆகமம்னு ஒண்ணு இருக்கு, அதை மீறவே கூடாது. அரசு கோவிலை பராமரிக்கலாமே தவிர யார் உள்ள வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லப்படாது அப்படின்னு போய் ஒரு கும்பல் கேஸ் போட்டிருக்கு. தவறு செய்தவர்களை தண்டிக்கலாம், கேள்வி கேட்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம்னா அந்த கும்பல் என்ன பண்ணுது, பழக்க வழக்கம்னு ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா சனாதனம்ங்கிற பேர்ல, அதை எடுத்துக்கிட்டு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய சட்டத்தை முன் வச்சுக்கிட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இப்ப நம்ம திரும்பி கேட்கறது அதேதான். அப்போ கான்ஸ்டிடியூஷன்ல கரெக்ஷன் கொண்டு வரணுங்கிறத அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற சட்டத்தை கலைஞர் எடுத்துட்டு வந்த போதே கான்ஸ்டிடியூஷன்ல கரெக்ஷன் கேட்டார். ஏன்னா பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கு, பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கு. இந்த சனாதனம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, பழக்க வழக்கம். என்ன பழக்க வழக்கம்? பார்ப்பனர் அல்லாத மக்களை, அதாவது தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை நாங்க வந்து வேற ஒரு வர்ணத்தின் பெயரால் இழிவுபடுத்தி வச்சிருந்தோம். அப்படி ஒரு பழக்க வழக்கம் இருந்துச்சு. அதை நாங்க இப்ப வரைக்கும் மறைமுகமா வேற வேற சீன்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார், நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், தவறு செய்தவர்களை ஏன் தண்டிக்கலன்னு நீங்க கேக்குறீங்க. தவறு செய்தவர்கள் தங்களுக்கான தங்களுடைய வசதியின் அடிப்படையில் சில சட்டங்களை எப்பயோ உருவாக்கி வச்சுட்டாங்க, அதை வைத்து தங்களை பாதுகாத்து கொண்டு இருக்காங்க. இப்ப நம்ம இதை எப்படி சரி பண்ணலாம் சொல்லுங்க? இதை சரி பண்ணணும்ல, எப்படி சரி பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
அதே சட்டத்தின் மூலமா தான்
கான்ஸ்டிடியூஷன்ல கரெக்ஷன் வந்து கொண்டு வர முடியலையே. ஒரு ஸ்டேட் நினைச்சா, ஒரு மாநில அரசு நினைக்குது அப்படின்னு அங்க சட்டத்துல போய் கான்ஸ்டிடியூஷன்ல மாத்துற அளவுக்கு கான்ஸ்டிடியூஷன் மாநிலங்களுக்கு இங்க உரிமை இல்லையே சார், அதிகாரம் இல்லையே சார். அதனாலதான் நம்ம திரும்ப கேட்கிறோம், ஒன்றியத்துல அதிகார குவிப்பு தவறு. எப்படிடா ஒரு மாநிலம் தனக்கு இது வேண்டாம், நாங்க இதை மாத்தணும்னு நினைக்கும் பொழுது சட்டத்தில் மாற்ற முடியாது அப்படின்னா, மாற்றுவதற்கான அதிகாரம் வந்து மாநிலத்துக்கு இல்லை அப்படின்னா அப்புறம் இது என்ன நாடுன்னு நம்ம கேள்வி கேட்கிறோம்.
அவர் வந்து அந்த ஜீயர்களோட சரிக்கு சமமா உட்கார்ந்துருக்காரு, நல்லா தான் பேசுறாரு, கூட தான் இருக்காரு. அப்போ அங்க வந்து ஒன்னும் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஆஹ் சரிசமமா பேசு, நீ சரிசமமா நீ நீ என்கிட்ட சரிசமமா பேசலாம், ஆனால் இங்க சமூக அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு நீ வரக்கூடாது. எனக்கு இதுல ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அதாவது ஏன் வந்து பொருள் முதல்வாதத்தை நம்ம முன்னாடி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ கோவில் கருவறைக்குள்ள அந்த இடத்துல வந்து தன்னுடைய பக்தர் இப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்காரு, நீ இங்க நிக்க கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடவுளுக்கும் கோபம் வரல. இப்படி தமிழ் தமிழ் மக்கள், தமிழர்கள் அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கிறத பார்த்ததுக்கு பிறகும் ஆன்மீகவாதிகளுக்கு பக்தர்களுக்கும் கோபம் வரல. இது என்ன ஒரு நிலைமை? அப்போ சரிசமமா பேசுறாரே சரிசமமா பேசுறாருன்னா அதுலயே வந்து அப்படியே மனம் குமு மனம் மகிழ்ந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். நான் திரும்பவும் சொல்றேன், உங்ககிட்ட எல்லாருமே பேசலாம். சமூக அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் மட்டுமே இருக்கணும். பிறப்பால் இந்த சமூகம் இந்த வர்ணத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிறத நான் அதாங்க புதிய நாடாளுமன்றம் திறக்கும் பொழுது சைவர்கள்லாம் போனாங்களே, ஆதி சைவர்கள்லாம் யாரோ போனாங்க இல்லையா, அவங்க எல்லாம் போனாங்க, அந்த செங்கோலெல்லாம் எடுத்துட்டு போனாங்க. பட் அவங்கள அங்க கீழே நிக்க வச்சுட்டு பார்ப்பனர்களை கூட்டிட்டு போய் தானே வந்து மோடி வந்து பூஜை பண்ணாரு. மோடி வந்து தான் ஆட்சியில இருப்பதே சனாதனத்தை பாதுகாப்பதற்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதிகாரம்
நாடாளுமன்றத்துக்குள்ள நடக்கல, அது வெளியே தான் நடக்குது.
பூஜை நடந்துச்சு இல்லைங்க, ஏதோ அந்த பூஜை யார் பண்ணா?
ஆஹ் வெளியே வெளியே.
ஆதிசைவர்களா பண்ணாங்க? பார்ப்பனர் இல்லாத ஆதிசைவர்களா பண்ணாங்க? பார்ப்பனர்கள் தானே பண்ணாங்க.
ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ளேயே போனாங்க ஆதீனங்கள்.
அது அதனால சந்தோஷப்பட்டுக்கோங்க, அந்த பூஜை பண்ணலன்னா பரவாயில்ல, அது ஒரு பெரிய விஷயமா இல்ல, விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றீங்களா? சரி, இங்க திரும்ப திரும்ப இதெல்லாம் உனக்கு உரிமை இல்லாதது, இதை பத்தி எல்லாம் நீ யோசிக்கவே கூடாது, இதை இதெல்லாம் நீ ஏன் யோசிக்கிற? உனக்கு மூணு வேளை சோறு கிடைச்சிச்சா, ஓட்டு போடுறதுக்கு ஒரு கொடுத்துருக்கோமா, இதோட நிறுத்திக்கோ, உரிமையெல்லாம் எதிர்பார்க்காத, அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நீ வராத, இந்த சமூகத்துல ஒரு அந்தஸ்தான இடத்துக்கு நீ வராத அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கு. கோவில் அப்படிங்கிறது அந்த சம் அந்த மதத்தினுடைய அந்த சமயத்தினுடைய அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடமாக இருக்கு. பிறப்பால் இவர்கள்லாம் உயர்ந்தவர்கள் அப்படிங்கக்கூடிய காலம் காலமாக கட்டமைக்கப்பட்ட ஒன்று காப்பாற்றக்கூடியதாக இருக்குது. சார், நான் திரும்பவும் சொல்றேன், இந்த கோவில் அதாவது எல்லோருக்கும் பொதுவானதாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து திராவிட இயக்கங்கள் போராடிட்டு இருக்கு. திமுக அரசும் சட்டம் கொண்டு வந்து யாருமே பார்ப்பனர்கள் அர்ச்சகராக இருக்கக்கூடாது, அவங்க எல்லாம் போயிடணும், தமிழர்கள் மட்டுமே பார்ச்ச அர்ச்சகராக இருக்கணும்னு சொல்ல, நாங்களும் இருந்துக்கிறோம். எங்க நாங்க கட்டிய கோவிலில், நாங்கள் உழைத்த கோவிலில், எங்களால் கட்டப்பட்ட கோவிலில் நாங்களும் இருந்துக்கிறோம் அப்படின்னு கெஞ்சக்கூடிய இடத்துல தானே தமிழர்கள் இருக்காங்கன்னு. அப்ப சூடு சொரணை யாருக்கு வரணும்? தமிழர்களுக்கு தானே வரணும். அவன் தான் அநீதி பண்றான்னு தெரிஞ்சு போச்சு, அவனுடைய சமூக அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக அவன் எந்த எல்லைக்கும் போவான்ங்கிறதான் தெரிஞ்சு போச்சு. அப்ப நீங்க இங்க ஒற்றுமையா இருக்கணும் இல்ல? இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த தமிழ் சமூகம் இளையராஜாவுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள் எல்லோருக்கும் நடக்கக்கூடிய இந்த அவமானத்தை எதிர்ப்பார்களா? அவங்களுக்கு இதெல்லாம் தோணுமா, தெரியுமா? இது இதெல்லாம் ஒரு ஃபேக்டர் நம்ம யோசிக்கணும் அப்படிங்கறது கூட தெரியாம தானே இருக்காங்க.
இல்ல, அந்த மக்களின் உரிமையை பாதுகாக்கத்தானே திராவிட மாடல் அரசு இருக்கு.
சார். நீங்க திரும்ப திரும்ப அரசின் மீது, எந்த அரசா வேணா இருக்கட்டும் சார், அரசின் மீது பழியெல்லாம் போட்டு அரசின் தலையில பொறுப்பெல்லாம் தள்ளி போட்டுட்டு மற்றவங்க எல்லாரும் இப்படியே இருக்கட்டும், இந்த சிஸ்டம் இப்படியே இருக்கட்டும்.
அப்ப அரசு எதுவும் செய்யாதுங்கிறீங்களா?
அரசு தானங்க இந்த சட்டத்தை ஏற்றுறது.
அரசால் எதுவும் செய்ய முடியாதுங்கிறீங்களா?
ஏங்க அரசு தானங்க சட்டம் ஏற்றிட்டு வந்தது, அந்த சட்டத்துக்கு எதிராக தானங்க என்னது?
அப்ப சட்டம் பெருசா சனாதனம் பெருசா? சட்டம் பெருசா சனாதனம் பெருசா?
இந்த நாட்டில் இந்த நாட்டில் சட்டத்தை விட சனாதனத்திற்கு தான் அதிகாரம் அதிகமாக இருக்கிறது. அதை தான் நம்ம எதிர்க்கிறோம். இப்ப இவர் கோயிலை விட்டு, இந்த கோவில்ல இவருக்கு இப்ப நடந்த அவமானம்ங்கிறது சனாதனம், இதுதான் சனாதனம், இதுதானே நம்ம எதிர்க்கிறோம். இதை ஒழிக்கணும்னு சொன்னோம்னா ஐயோ அப்படின்னு எல்லாரும் அலறினாங்களே. அரசு சட்டம் இயற்றிய பிறகும் அந்த சட்டத்தை எதிர்த்து சனாதனவாதிகள் உச்ச நீதிமன்றத்துல போய் கேஸ் போட்டிருக்காங்க சார். இந்த நாடு
இல்ல, உச்ச நீதிமன்றத்துல வழக்காட முடியும்ல, தமிழ்நாடு அரசு வழக்காட முடியும்.
சார் வழக்காடிட்டு தான் சார் இருக்காங்க. நான் திரும்பவும் சொல்றேன், இங்க பழக்க வழக்கம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க சார். சட்டத்தின்படி அந்த பழக்க வழக்கத்தை பாதுகாப்பதற்கான எல்லா அம்சத்தையும் கான்ஸ்டியூஷன்ல அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அம்பேத்கரை வைத்து எழுதி வைத்தார்கள். அம்பேத்கரே அதனாலதான் சொன்னாரு, எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் நானே இந்த சட்டத்தை எல்லாம் கொளுத்துவேன் அப்படின்னு. ஏன் சொன்னாரு அவரு? அவரை வைத்து அவர் இந்த மட்டுமாவது ஏதாவது பண்ண முடியுமான்னு தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிட்டாரே ஒழிய, அம்பேத்கருக்கே அந்த கான்ஸ்டியூஷன் மீது இது பிற்காலத்தில் வரும்பொழுதே இன்னுமே வந்து சேஞ்ச் ஆகணும்னு தான் அவரே சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறத கான்ஸ்டியூஷன் எழுதும் போது சனாதன கும்பல் மறைமுகமாக காப்பாற்றுவதற்கு என்னெல்லாம் செஞ்சதோ அதெல்லாம் சார். அதாவது தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. அதை அடிப்படையா வச்சு இந்த மாதிரி வந்து பிறப்பின் அடிப்படையில ஒருத்தர் வந்து இந்த அர்ச்சகர் பணிக்கு வரக்கூடாதுன்னு பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வாதாடி, ஆமா தீண்டாமை ஆஹ் பிறப்பின் அடிப்படையில ஒருத்தர் இந்த வேலை செய்யக்கூடாதுன்னா வந்து பண்ணக்கூடாது, அதனால வந்து நீங்க வந்து யார் வேணாலும் அர்ச்சகர் ஆகலான்னு உத்தரவு வந்துருச்சு. அதுவே பல ஆண்டு காலம் கழிச்சுதான் வந்து வச்சுக்கோங்களேன். அந்த சட்டத்தை இயற்றியதும் வந்து கலைஞர் தான். இப்போ பிறப்பின் அடிப்படையில் ஒருவரை இந்த வேலைக்கு தகுதியற்றவர்கள்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு பிரிவு இருக்கும் பொழுது, இன்னொரு பிரிவு என்ன சொல்லுது, பழக்க வழக்கத்தை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுது.
இல்ல இப்ப அர்ச்சகர்
இப்போ சார் இந்த சட்டத்தை மாற்றணும் சார், எங்களுக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை
இல்ல அர்ச்சகர் ஆகலாமா, யார் அர்ச்சகர் ஆகலான்றது அது ஒரு சப்ஜெக்ட்.
சார்.
இப்ப
நீங்க பக்தர்கள் கோவிலுக்குள்ள அந்த இடத்துக்கு போக முடியலையே அப்படின்னு நீங்க ஒரு விஷயங்க.
ஆஹ் அது அதுதான் அதுதான் கேக்குறேன்.
பக்தர்கள் அந்த இடத்துக்கு போக முடியாது, பக்தர்கள் அர்ச்சகராகவும் ஆக முடியாது. இது ரெண்டும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்னா தான் நான் பாக்குறேன். இது வேற அது வேறன்னா நான் பார்க்கல. ஏன்னா பக்தர்களை ஒரு காலத்துல அதுக்கு
இல்ல அர்ச்சகர் ஆக வேணாம்னு நினைக்கிற பக்தர்கள் கூட இருப்பாங்கல்ல.
சார் அவனுக்கு அவங்களுக்கு அந்த வேலை செய்யணும்னு இருந்தா சார் ரெண்டும் ஒண்ணு தானே சார். ரெண்டு பேரும் கோயிலுக்கு தானே சார் போறாங்க. அதுல ஒருத்தர் எக்ஸ்ட்ரா வேலை செய்ய போறாரு, ஒருத்தர் கும்பிட்டு மட்டும் வர போறாரு, ஒருத்தர் கும்பிடுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பூஜை பண்ணி கொடுக்க போறாரு. ரெண்டுமே ஒண்ணு தானே. நீங்க ஏன் டிஃபரன்ஸ் பாக்குறீங்க? ஒருத்தர் அங்கேயும் ரொம்ப நேரம் இருக்க போறாரு, ஒருத்தர் போயிட்டு வந்துட போறாரு. போயிட்டு வரவருக்கும் வந்து அங்க உள்ள வந்து உரிமை இல்ல, போய் உட்காந்து பூஜை பண்ணலாம்னு நினைக்கிறவருக்கும் அங்க உரிமை இல்லை. அப்படிங்கும்போது இங்க இந்த சட்டத்தை மாற்றணும், கான்ஸ்டியூஷன்ல இந்த கரெக்ஷன்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு கலைஞர் கேட்ட பொழுது நீங்க சொல்றீங்களே அரசு தானே செய்யணும், அரசு தானே செய்யணும், அரசு தானே, அரசு முயற்சி எடுத்தது. இந்த இந்திய ஒன்றியத்தில் மாநிலங்களுக்கு அதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னா நம்ம யாரை கேள்வி கேட்கணும்? எதை கேள்வி கேட்கணும்? ஒன்றிய அரசினுடைய அதிகார குவியல தான் நம்ம கேள்வி கேட்கணும். அந் அந்த இடத்துக்கு நம்ம என்னைக்கு நகர போறோம்? மாநில அரசுக்கிட்டே குத்த வச்சுன்னு உட்காந்துட்டு இருந்தா எப்ப இந்திய ஒன்றியத்தினுடைய அதிகாரத்தையும் இந்த அநீதியையும் நம்ம கேள்வி கேட்க போறோம்? எப்போ உங்களுக்கு கான்ஸ்டியூஷன்ல கரெக்ஷன் வேணும்னு நீங்க எப்ப சாமானியர்கள் வாயை திறந்து கேட்க போறாங்க? சாமானியர்களுக்கு தெரியுமா உச்ச நீதிமன்றத்துல என்னென்ன போய் சனாதனவாதிகள் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு?
இல்ல திமுக கூட்டணியில நாற்பது பேர் இருக்காங்கல்ல, கேட்கலாமே.
சார் நாற்பது பேரை வச்சிருந்தாலும் இங்க அதிகாரம் இல்ல ஒன்றிய அரசுல. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒன்றியத்தில் அதிகாரம் சார் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் சார். தமிழ்நாடு அரசு இந்த மாநிலத்திற்காக பல திட்டங்களை கொண்டு வரும்போது, சட்டங்களை கொண்டு வரும்போது அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல சார். ஏன் சார்? ஏன்னா இங்க ஒன்றிய அரசினுடைய சட்டம், கான்ஸ்டியூஷன் சட்டம் அப்படிங்கிறது, இந்த ஒன்றியத்தினுடைய அதிகாரம் அப்படிங்கிறது மாநில அரசு எந்த சட்டம் வேணாலும் ஏற்றலாம். அவங்களோட மாநில பட்டியலுக்குள்ள இருக்கக்கூடியதுக்குள்ள சட்டங்கள் ஏற்றலாம். அந்த சட்டத்தின் அந்த சட்டத்து ரிலேட்டடா ஒன்றிய அரசு ஏதாவது சட்டம் ஏற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டதாகவே இருந்தால் கூட ஒன்றிய அரசு அது ரிலேட்டடா ஒரு சட்டம் ஏற்றுச்சுன்னா இந்த சட்டம் இன்வாலிட் ஆயிடும். அது தெரியுமா உங்களுக்கு? இங்க இவ்வளவுதான் அதிகாரம். நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது மாநிலத்துக்கு உரிமை வேணும், மாநில சுயாட்சி வேணும்னு கேட்கறதெல்லாம் இந்த மாதிரி கரெக்ஷன்ஸை கொண்டு வரணும், எல்லோருக்கும் எல்லாம் பொதுவா இருக்கணும்னு. ஆனா அந்த இதை கொண்டு வர முடியாத அளவிற்கு தான் இங்கு மாநிலத்திற்கான அவ்வளவுதான் இருக்கு கெப்பாசிட்டி. நீங்க மாநில அரசு நினைச்சோன்னு உடனே எங்க நீட்டை ஒழிக்க முடியல, அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகணுங்கிறது கபாலீஸ்வரம் கோயில கொண்டு போய் கொண்டு போய் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியல, ஸ்டேட்டஸ்கோ கொடுத்துருக்கு உச்ச நீதிமன்றம், அப்படியே இருக்கணும். ஆகம கோயில் எதுன்னு பார்க்கணும், ஆகமம் இல்லாத கோவில் எதுன்னு பார்க்கணும். அப்ப இந்த சாமிக்கு பவர் இல்ல, அந்த சாமிக்கு பவர் இருக்குன்னு அர்த்தமா என்னது? இந்த இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா மாநிலத்திற்கு அதிகாரம் வேணும் சார். மாநிலத்திற்கு இந்திய ஒன்றியத்தில் அதிகாரம் கிடையாது. அதை நோக்கி என்னைக்கு மக்கள் கேள்வி எழுப்புவாங்கன்னு நான் கேட்கிறேன். இது பாருங்க, நான் அதை தான் சொல்றேன், கடவுளுக்கும் கோபம் வராது, பக்தர்களுக்கும் கோபம் வராது, ஆன்மீகவாதிகளுக்கும் கோபம் வராது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் கோபம் வராது. இங்க எது இங்க நடக்கக்கூடிய அநீதிக்கு எல்லாமே அப்படியே தான் இங்க இருக்கும். திமுக ஆட்சியில இருந்தா மட்டும் ஒரு பத்து கேள்வியை போட்டுடலாம், ஏய் நீ என்ன செய்த, ஏய் நீ என்ன செய்த. அதை தான் நான் திரும்ப கேட்டுட்டு இருக்கேன். தமிழ் தேசியவாதிகளும் சனாதன
துணை முதலமைச்சர் சொன்னார்ல, சனாதனத்தை ஒழிப்போம் சொன்னாரா இல்லையா?
ம் ஒழிச்சோன்னு கேஸ் போட்டாங்கல்ல, அவங்கள பார்த்து இவங்க யாராவது கேள்வி கேட்டிருக்காங்களா? ஏன்டா நீ வந்து கேஸ் போட்ட நீனு, ஏன்டா ஒவ்வொரு மாநிலத்திலையும் கேஸ் போட்டு வச்சிருக்க, ஒவ்வொரு கோர்ட்லயும் கேஸ் போட்டு வச்சிருக்க? அவர் சனாதன ஏற்றத்தாழ்வு அழிப்பேன்னு சொன்னா ஏங்க அவரு அந்த கோர்ட் கேஸை ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ட்டார்.
கேஸ் போட்டாங்கன்னா அவர் பேச மாட்டாரா என்ன?
நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தர் நீதி எது நீதியோ, எல்லோருக்குமான நீதி எதுவோ அதை பேசும் பொழுது இந்த சனாதனவாதிகள் போய் கேஸ் போடும் பொழுது இதெல்லாம் ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்ப நான் என்ன கேட்கிறேன், அரசு சட்டம் ஏற்றுச்சுல, இப்ப இந்த இஷ்யூ வரும்போது நீங்க அரசுகிட்டே போய் கேள்வி கேட்டிருக்கலாமே, எதற்கு இந்த இந்த சாமானிய மக்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட வந்து எதுக்கு நீங்க கருத்து கேட்கறீங்க, ஏன் என்கிட்ட எதுக்கு நீங்க கேட்கணும்? நானும் சாமானியர்களில் ஒருவர் தானே, அதில் பேசக்கூடிய ஒருவராக இருக்கிறேன்னு நீங்க கேக்குறீங்க. அப்ப இந்த மொத்த சாமானிய மக்களும் பேசணும்னு நான் சொல்றேன். அவர் பேசினார்ல, அவர் மேல கேஸ் போட்டிருக்குல்ல, ஏன்பா ஏற்றத்தாழ்வு அகற்றணும், இந்த மாதிரி பிறப்பின் அடிப்படையில் புறக்கணிக்கிறதெல்லாம் வந்து தீண்டாமை பாக்குறதெல்லாம் தப்புன்னு தானேப்பா அவர் பேசினாரு, அப்ப அவர் மேல ஏன் கேஸ் போடுறீங்க அப்படின்னு அரசு மட்டும் இல்ல, நீங்களும் நானும் மட்டும் இல்ல, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கேள்வி கேட்கணும்ல. ஏன்னா இன்னைக்கு அதுக்கு அவருக்கு நடந்திருக்கலாம், நாளைக்கு நமக்கு நடக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தருக்கு நடக்கலாம். சார் இங்க சட்டத்தை மாற்றணும் சார். இந்த சனாதனவாதிகள் இந்த ஆகம பூச்சாண்டிய பல நூற்றாண்டு காலமாக காமிச்சு, சார் நீங்க ஏன் அர்ச்சகர் ஆகிறது மட்டும் கேக்குறீங்க, உள்ள பக்தர்கள் போக முடியும் சார், பக்தர்களே போக முடியாத நிலையில தானே சார் இருந்துச்சு. அந்த நிலையே இப்பதானே சார் மாறி இருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தானே சார் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றங்கள் வந்திருக்கு. அப்புறம் எப்படி சார் ரெண்டுத்தையும் பேசாம இருக்க முடியும்? ரெண்டும் ஒண்ணுதான் சார். இறை நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் கோவிலுக்குள் போகலாம். இறை நம்பிக்கை இல்லாதவங்க அந்த கோவிலுடைய கட்டடக்கலையை பாக்குறதுக்காகவும் போவாங்க. இறை நம்பிக்கை இருக்கிறவர்கள் உள்ள போகணும். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய சட்டங்களை மாற்றணும். அதற்கு தடையாக இருக்கக்கூடிய கும்பலை கும்பல் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் இப்ப நான் கேட்கிறேன். சட்டம் இயற்றிய திமுகவை பார்த்து நம்ம இவ்வளவு கேள்வி கேட்கிறோமே தவிர, இதை பார்த்து மௌனமாக இருக்கக்கூடிய பக்தர்களை, ஆன்மீகவாதிகளை, சனாதனவாதிகளை, தமிழ் தேசியக்காரர்களை பார்த்து நம்ம கேட்க மாட்டேங்கிறோமே.
தமிழ் தேசியவாதிகளையும் சேர்த்துக்கிறீங்க நீங்க.
இல்லைங்க, தமிழர்களுக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு இல்லையா?
அவங்க ஆட்சியில் இருக்காங்களா? அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கா?
தமிழ தமிழர்கள் ஏங்க தமிழர்கள் ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட போய் பேச முடிஞ்ச உன்னால் தமிழர்கள் கோவில் புறக்கணிக்கப்படுறாங்க, உள்ள விட மாட்டேங்கிறாங்க, தீண்டாமை பாக்குறாங்கன்னு ஏன் மக்கள் கிட்ட போய் பேச மாட்டேங்கிறீங்க?
என்னங்க நீங்க ஆட்சி அதிகாரத்தை கொடுங்க, எல்லாத்தையும் மாத்திரம் தானே சொல்றாங்க.
இதை பேசக்கூட திராணியற்றவர்கள் ஆட்சி அதிகாரம் வந்து என்ன புடுங்கிடுவாங்க? நான் அதான் சொல்றேன், நீங்க தமிழ் தேசியவாதிகள் கிட்ட போய் ஒரு பேட்டி எடுக்கிறீங்க, உங்க சேனல்ல போடுறீங்க, நான் பாக்குறேன்.
வழக்கமா கருத்து சொல்ற நடிகை கஸ்தூரி இந்த விஷயத்திலும் கருத்து சொல்லியிருக்காங்க. இளையராஜாவே ஒரு கடவுள் தான், அவர் கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க அப்பா வீட்டு கோயிலா, கஸ்தூரியோட அப்பா வீட்டு கோயிலான்னு கேக்குறேன். இன்னார் வரணும் இன்னார் வரக்கூடாதுன்னு அவ சொல்றதுக்கு முதல்ல கஸ்தூரி வந்து கருத்தை சொன்னான்லாம் சொல்லாதீங்க, கன்றாவியா பேசணும்னு சொல்லுங்க, சரியா? தயவு செய்து அந்த கருத்தெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க சார். ஐயோ கேட்க சகிக்கல சார். அவரே ஒரு கடவுள், அவர் எதற்கு போகணும்? இதெல்லாம் வந்து எப்படின்னா சுகர் கோட்டிங். நீங்க நீ நீங்களும் பெரிய ஆளாச்சு, நீங்களும் எதுக்கு இங்க வரணும்? நீங்க இருக்கிற இடத்துலயே இருக்கோம், ஏன்னா நீ வரக்கூடாது, அந்த இதுதான். சரி, நான் என்ன கேக்குறேன், கருவறைக்குள்ள யாருமே போக முடியாது அப்படின்னு நம்ம பேசுறாங்கல்ல, பெண்கள் படிக்கவே வரக்கூடாது அப்படிதானே இருந்துச்சு, அது எப்படி மாறிச்சு? பெண்கள் குழந்தை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிதான் இருந்துச்சு, அது எப்படி மாறிச்சு? விவாகரத்து பண்ணவே கூடாது, ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சே இருக்கக்கூடாது, அது எப்படி மாறிச்சு? பெண்கள் பொது வெளிக்கு வரவே கூடாது, வேலைக்கு வரவே கூடாது, அதுவும் ஆடல் பாடல் செய்யவே கூடாது, அதுவும் வேற புருஷாளுக்கு மத்தியில செய்யவே கூடாது, இதெல்லாம் எப்படி மாறிச்சு? இதையெல்லாம் மாறும்போது மட்டும் மாத்தும் போது மட்டும் கஸ்தூரிக்கு இனிப்பா இருந்துச்சா? ஐயோ காலம் காலமா இதான்ப்பா இருக்கு, இதெல்லாம் மாத்தவே கூடாது, இதெல்லாம் சாஸ்திரம், இதெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லி இருக்கு அப்படின்னு ஏன் இந்த அம்மா வீட்டுக்குள்ளேயே குத்த வச்சு உட்காரல? ஏன் வெளில வந்தாங்க? தன்னுடைய சமூகத்திற்கு தனக்கு ஒரு ஆதாயம், தனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா ஈன்னு இழிக்க வேண்டியது. ஆனால் தன்னுடைய சக மனிதர்கள், இந்த மண்ணுக்கு உரிமை எல்லாம் நான் பேச வரல, எல்லாருக்கும் ஒண்ணுதான், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், நாம வந்து பிறப்பின் அடிப்படையில பாரபட்சம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றோம். உனக்கு ஏதாவது வருது, உனக்கு ஏதாவது கிடைக்குதுன்னா சந்தோஷமா முன்னாடி ஓடிக்கிட்டு வரேன். கும்பலை பார்த்து நான் கேட்கிறேன், பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு ஒரு உரிமை வேணும், அவங்களுடைய அவர்களுக்குரிய உரிமை வேணும்னா மட்டும் இந்த மாதிரி வியாக்கியானங்கிற பேர்ல கண்ட கன்றாவி எல்லாம் ஒப்பிச்சு வச்சிருக்கீங்க. என்னங்க இது ஒரு பேச்சா? யாருமே போக கூடாது, ஏன் பெண்கள் வெளியிலேயே வரக்கூடாது, நீ ஏன் வந்த, உனக்கு வேணா வந்தல சார் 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 ஆஹ் இத இந்து மதம்னு சொல்லாதீங்க, எனக்கு பாரதியாரெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க தயவு செய்து.
இல்ல, இந்து மதத்துல அதுக்கான சீர்திருத்தம் செய்திருக்கிறாங்கல்ல, மகாகவி பாரதியார் செய்திருக்கிறாரு, ஸ்ரீ ராமானுஜர் செய்திருக்கிறாரு.
சார் ராமானுஜரை சொல்லுங்கம்மா, பாரதியாரெல்லாம் சொல்லவே சொல்ல தயவு செய்து பாரதியாரெல்லாம் இழுக்காதீங்க. நான் ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேட்கறேன் சார், தயவு செய்து முதல்ல தமிழர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்துங்கிற பாஸ்கெட்ல தமிழர்களும் இருக்காங்க, பிராமண மதம் அதாவது வேத மதம் அதாவது சனாதன மதமும் இருக்கு. அவர்களுடைய பண்பாடுன்னு சொல்லக்கூடிய அடையாளங்கள் சொல்லக்கூடியதை எடுத்து அந்த வர்ணாசிரம இழிவை எடுத்து தமிழர்கள் மீது பூசாதீங்க. வர்ணாசிரமம்ங்கிறது ஒரு அசிங்கம், அத அது அந்த மதத்திற்குரிய அந்த வர்ணத்திற்குரியதாக இருக்குமே தவிர தமிழர்கள் மீது தயவு செய்து பூசாதீங்க. ஏன் எங்களுக்கு அந்த இழிவை எடுத்துட்டு வரீங்க? இந்து மதம் இந்து மதம் எல்லாரையும் பொதுவா ஆக்காதீங்க. பிராமண மதம் வேறு, வேத மதம் வேறு, சனாதன மதம் வேறு, தமிழர்கள் வேறு.
இந்த இந்த இதை எதிர்ப்பவர்களை வந்து நம்ம பண்பாட்டு ரீதியாக அரசியல் ரீதியாக திராவிடர்கள்னு சொல்றோம். தயவு செய்து இந்து பாஸ்கெட்ல தமிழர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மொழிதான் பிரதானமே தவிர மதம் பிரதானம் கிடையாது. மதம் அவர்களுக்கு இது கிடையாது. அதனால காலம் காலமாக இவர்கள் தங்களுடைய அந்த வர்ணாசிரம இழிவை, அவர்கள் உருவாக்கிய அந்த வர்ணாசிரம இழிவை இந்து பாஸ்கெட்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பூசுறாங்க. இந்த அசிங்கமான வேலையை, புரோக்கர் வேலையை பணம் வேணாம்னு சொல்லுவோம்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.